மஞ்சரி தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்கிறாங்க. முத்துக்கிட்டே சொன்னாங்களே, நீங்க கவனிக்கலையா? திங்கக்கிழமை அன்னைக்கு முத்துக்கிட்ட என்ன சொன்னாங்க? நான் இந்த கோவா கேங்க வச்சு செய்ய போறேன், ஏன்னா அதுங்களதான் பிரிக்கணும் முதல்ல. அதே போல என்னை வில்லியா பாக்குறாங்க எல்லாரும், நான் வில்லியாவே இருக்கிற பாரு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அந்த அதுதான் சொல்றேன், ஒரு நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல சில விஷயங்களை பாத்தீங்கன்னா தான் மஞ்சரி இதை எதுக்காக பண்றாங்க, Anshita இதை எதுக்காக பண்றாங்க, சௌந்தர்யா இதை எதுக்காக பண்றாங்க அப்படிங்கிறது புரியவே வரும். நிறைய பேர் அதை பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. ஸோ மஞ்சரி முத்துவோட பேசின அந்த முக்கால் மணி நேரம் டயலாக் நீங்க பாத்தீங்கன்னா தான் மஞ்சரி ஏன் இதெல்லாம் பண்றாங்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய பேருக்கு சும்மா அரைகுறையா வந்துட்டு ஏதோ ஒரு கமெண்ட்டை சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாம் தெரியாது. நாங்கெல்லாம் பாக்குறோம், அதனால தான் சொல்றேன் நான். You're calling them to speak but nobody coming sir, then why they are commenting nonsense about. அதுதான் அதெல்லாம் பண்ணுவாங்க. தைரியம் இருந்தா பேச சொல்லுங்க, நான் வரேன், நான் I'm ready to speak with them, அவ்வளவுதான். முத்து ஃபேன்ஸ் எல்லாரும் ஓட் போட்டு மஞ்சரிய டைட்டில் வின்னர் ஆக்கு ஆக்குங்க, அதை பண்ணுங்க பார்ப்போம் அப்படிங்கிற.